இந்திய ஆட்சிப் பணியில் தமிழகத்தில் முதலிடம் பிடித்த புவனேஸ்வர் ராமை திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் நேரில் வரவழைத்து பூங்கொத்து கொடுத்து பாராட்டினார் கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட குடிமைப் பணிகளுக்கான தேர்வின் இறுதி முடிவு கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வெளியிடப்பட்டது இதில் ஆவடி சரஸ்வதி நகரை சேர்ந்த புவனேஷ் ராம் என்பவர் தமிழகத்தில் முதல் மாணவராகவும் இந்திய அளவில் நாற்பத்தி ஓராவது இடத்தை பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார் இந்த நிலையில் திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் புவனேஷ் ராம் மற்றும் அவரது குடும்பத்தினரை ஆட்சியர் பிரபுசங்கர் வரவழைத்து அவரை பாராட்டி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நடைய ஒரு த்ரீ சீரிஸ் முக்கியம் அப்படின்னுட்டு அது ஒண்ணு வந்து காமன் சென்ஸ் ரெண்டாவது வந்து கமிட்மெண்ட்ஸ் ஆஃப் த காஸ்ட் மூணாவது வந்து கம்யூனிகேஷன் ஆக்சுவலா அன்னைக்கு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டியூட்டி அப்போதான் முடிஞ்சுருந்தது நம்ம எலெக்ஷனுக்கு முடிஞ்சு அனைவருக்கும் வணக்கம் போலீஸ் இந்த முறை இப்போ ஆல் இந்தியா யூபெஸ்சி சிவில் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் ஆல் இந்தியாவில வந்து நாற்பத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கிருக்கேன் இந்த விஷயத்துல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான தருணமும் இங்க வந்து எனக்கு இந்த வேலை கொடுத்த மாவட்ட ஆட்சியர் திரு ரவிசங்கர் சார் அவர்களுக்கு தான் எனக்கு முதல்கட்ட நன்றி சொல்லணும் எனக்கு என்ன சொல்றது தெரியலங்க பட் எனக்கு வந்து ஒரு பெரிய பயணமா இருந்திருக்கு நான் வந்து ஒரு ஆறாட்டம் கொடுத்து நாலு இன்டர்வியூ கொடுத்து தான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது ஸோ கண்டிப்பா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாணவர்கள் வந்து கண்டிப்பா எப்பயும் உங்களை விட்டு கொடுத்துடாதீங்க முதல்ல இந்த தேர்வோட டிமாண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க இது ஒரு ஜென்ரலான தேர்வு கிடையாது வருஷம் வருஷம் புது புது ட்விஸ்ட் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க அனலைஸ் பண்ணி பண்ணி ட்ரெண்ட் மாதிரி கேள்விகள் கேட்கறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்க ப்ரிப்பரேஷனை மாத்திக்கோங்க பொதுவா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனா நமக்கு வந்து கிளியர் பண்றது கொஞ்சம் கஷ்டம் அதே மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த் வந்து கண்டிப்பா பாத்துக்கோங்க நீங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு போயிடாதீங்க எந்த எந்த ஒரு தோல்விக்கு அப்புறமுமே நம்ம சீக்கிரம் மீண்டு வரக்கூடிய அந்த எபிலிட்டி இருக்கணும் அந்த எபிலிட்டி இருந்தாலே கண்டிப்பா நம்ம பண்ணிரலாம். சோ இந்த தர்மத்துல நான் கண்டிப்பா என் குடும்பத்தினருக்கு என்னோட ஆசிரியர்மார்கள் பள்ளியில இருந்து, கல்லூரியில இருந்து கிளாஸ் ரூம் உள்ளேயும் சரி, வெளியேயும் சரி எல்லாருமே நம்ம மோட்டிவேட் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. थैंक यू सो मच. ஒரு மூணு சிஏ கடைபிடிச்சதால என்னால கிஏ கிஏ கிளியர் பண்ண முடியும்னு சொன்னீங்க. ஒரு கம்யூனிகேஷன் இது மூணுமே நல்லா இருந்தா பப்ளிக் சர்வீஸ்ல இருந்து கரியர் இருக்கலாம்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் நாலாவது கம்பேஷன் வரைக்கும் அந்த முக்கியமான விஷயம் ஏன்னா அல்டிமேட்லி இது ஒரு மக்கள் பணி அந்த அந்த கம்பேஷன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் கண்டிப்பா இந்த நாலு வந்து என்னோட தாரக நான் நினைச்சு என்னோட சர்வீஸ்ல வந்து இம்ப்ரூவ் பண்ணுவேன் இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து செப்டம்பர் வரைக்கும் பண்ணேன் பழைய மாவட்ட ஆட்சியர் அல்விஜான் வரைக்கும் அவர் சார் வந்து எனக்கு ரொம்ப எங்க வேணா நீ போய் என்ன வேணா ஒர்க் பண்ணு சொல்லிட்டு சார் ரொம்ப ஒரு ஓபன் மைண்டடா இருந்தாரு கல்வி கல்வித்துறையில ஒர்க் பண்ண மீன்வளத்துறையில கொஞ்சம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணனா போய் கத்துக்கிட்டேன் நான் பெருசாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல பட் கூட இருந்து அப்சர்வ் பண்ணதுனால அரசு அமைப்புல எப்படி வேலை செய்யறாங்க என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் வரும் ஒரு ஐடியா நமக்கு இருந்ததுன்னா அதை ஈஸியா நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்து முடியாது இல்லையா அதில் வந்து நிறைய தடங்கல்கள் வரும் சோ என்ன மாதிரியான இருக்குங்கிறத நான் க்ளோஸா இருந்து கத்துக்கிட்டேன் சோ அந்த வாய்ப்புக்கு ஆல்பிஜன் வந்து ரொம்ப நன்றி